இன்னைக்கு உலகம் முழுக்க சங்கருடைய Game Changer, ஷேன் நிகமுடைய மெட்ராஸ்காரன், அருண் விஜயுடைய Vanangaanலாம் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோவில் மூன்று படங்களுடைய டே ஒன் புக்கிங்ஸ் ஸ்டேட்டஸை விவரமாக பார்த்துடலாம். சென்னை தேட்டர்ஸில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு மூன்று வெர்ஷனில் Game Changer படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. அதில் ஒரிஜினல் லாங்குவேஜான தெலுங்கில் நூற்றி இருபத்தைந்து ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஐம்பத்தி ஒன்பது ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. தமிழ் வெர்ஷனுக்கு இரநூத்தி அறுபத்தெட்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நாற்பத்தி ரெண்டு ஷோஸு ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஹிந்தி வெர்ஷனுக்கு எட்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு ஷோ கூட ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் இல்லை. மொத்தமாக முதல் நாளில் இன்றைக்கி நானூற்றோரு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நூற்றி ஒரு ஷோஸு ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ குட் லெவலில் ஷோ கவுண்ட் போய்கிட்டு இருக்குங்க. பட் ஆடியன்ஸுடைய புக்கிங்ஸ் டீசென்ட் லெவலில் தான் போய்கிட்டு இருக்கு. இதே டே ஒனில் புஷ்பா the rule படத்துக்கு அறுநூற்றி பதிமூணு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் முந்நூற்றி அறுபத்தாறு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் இருபது ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. கல்கி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏடி படத்துக்கு டே ஒனில் ஐநூற்றி அறுபத்தி மூணு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் இரநூத்தி முப்பத்தி மூணு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ஸோ புஷ்பா டூ அண்ட் கல்கி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ஏடி படங்களை கம்பேர் பண்ணுறப்ப Game Changer படத்துக்கான சென்னை புக்கிங்ஸ் டல்லாக தான் போய்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக word of mouth full and full பாசிட்டிவாக வந்தால் தான் பொங்கலில் கேம் சேஞ்சரால் சஸ்டெயின் ஆக முடியும். பாலாவுடைய Vanangaan படத்துக்கு நூற்றி எழுபத்தைந்து ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஏழு ஷோஸு ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஆவரேஜான புக்கிங்ஸ் ஸ்டேட்டஸ்னு தான் நான் சொல்லுவேன். பொங்கல் வீக்கெண்டில் தேட்டருக்கு போய் படத்தை பார்த்துக்கலாம்னு ஆடியன்ஸ் இருந்தாலும் ரிவ்யூ கண்டிப்பாக இதனாலேயே பாசிட்டிவாக வந்தால் தாங்க ஜெயிக்கும், இல்லைனா டேஞ்சர் தான். ஷேன் நிகமுடைய மெட்ராஸ்காரன் படத்துக்கு நூறு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஆறு ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. என்னோட ஒப்பீனியன், Vanangaan படத்தை விட மெட்ராஸ்காரன் படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிட்ருக்கு. இந்த மூன்று படங்களில் இன்றைக்கி நீங்கள் தேட்டரில் பார்க்க போகிற படம் நேமை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.